சயான் கோலிவாடா கோக்ரியகர் அம்பேத்கர் நகர் பகுதியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கொடை விழாவின் போது நவம்பர் பதினொன்றாம் தேதி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ஸ்ரீ பாலராமர், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ கால பைரவர் சிலைகள் அகில பாரத சன்னியாசிகள் சங்க நிறுவன தலைவர் ஒகேனக்கல் ஸ்ரீமத் சுவாமி ராமானந்த மகாராஜ் முன்னிலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தசமி திதி சதயம் நட்சத்திரத்தில் பூர்ணாகிதியை தொடர்ந்து பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்நிலையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவு பெற்ற நிலையில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை மார்கழி பதிமூன்றாம் தேதி அதற்கான மண்டலாபிஷேக பூர்த்தி விழா விமரிசையாக நடைபெற்றது. நூற்றி எட்டு சங்கு சக்கரம் மற்றும் மலர்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை எட்டு மணிக்கு சிவாச்சாரியார் முத்துகிருஷ்ணன் சுவாமிகள், கல்லிடைக்குறிச்சி சங்கர சுவாமி ஆகியோர் முன்னிலையில் விக்னேஸ்வர பூஜை, கும்ப பூஜை, நூற்றி எட்டு சங்கு பூஜை, வேள்வி பூஜை ஆகியன சிறப்பாக நடைபெற்றது. பத்து மணிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் கும்பம் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்தனர். ஸ்ரீ பாலராமர், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ கால பைரவர் சிலைகளுக்கு பால், தயிர், தேன், இளநீர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் மூலம் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பத்து முப்பது மணிக்கு மண்டலாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சமூக சேவகர் சதாசிவ் செட்டி கலந்து கொண்டார். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. மண்டலாபிஷேக நிகழ்ச்சியில் கோவில் துணைச் செயலாளர் ஆர் மலைராஜ் நாடார், ஆலோசகர் சி வி வேல்முருகன் நாடார், நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஆர் ராஜேஷ் நாடார், சி ராமச்சந்திரன் நாடார் மற்றும் ராதாகிருஷ்ணன் நாடார், தமிழழகன் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாடார் சமாஜ் சேவா சங்க நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். கோவில் திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் நன்கொடை வழங்கி தங்கள் ஒத்துழைப்பை நல்கிட கோவில் நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.